மக்கள் போராட்ட முன்னணியின் கீழ் இயங்கும் தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையத்தின் அமைப்பாளர் மார்க்ஸ் பிரபாகர் உள்ளிட்ட குழுவினர் மோசடியொன்று தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை இன்று பதிவு செய்தனர்.
தலவகலை பிரதேசத்தை தளமாக கொண்டு இயங்குகின்ற கிராமிய அபிவிருத்தி வங்கி தோட்ட தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட வகையில் சிறுதொகை கடன் தொகையை கடனாக கொடுத்து அவற்றுக்கு வட்டி வீதத்தை அதிகரித்து அந்த கடன் தொகையை கட்ட முடியாத பட்சத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து ஊழியர் சேமலாப நிதியினூடாக அவர்களுக்கான அந்த 100க்கு 30 வீத கடனை பெற்றுத் தருவதாக ஆவணங்களை தயாரித்து அதனூடாக அவர்களின் வங்கிக்கு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு முழுமையான பணத்தை அளிக்காது EPF கடனிலிருந்து பெற்றுக்கொண்ட தொகைக்கான முழுமையான வட்டியை அவர்களிடம் பெற்றுக்கொள்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. சுமார் 100 கோடிக்கும் அதிகமான தொகையை இவர்கள் கையாடி இருக்கின்றார்கள். எனவே இது குறித்து குற்றப்புலனாய்வு துறைக்கு நாங்கள் இன்றைய தினம் முறைப்பாடு செய்கின்றோம்.